உட்காருங்க. ஐயா, 300 பேர் இருக்கீங்க, எல்லாரும் நெருங்கி உட்காந்தா தான் எல்லா விஷயமும் கேட்கும். சரி, வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் பணம் வேணும் அவங்கெல்லாம் முன்னாடி வாங்க. யாருக்கும் வேண்டாமா? பாருங்க, அந்த புள்ள மட்டும்தான் கரெக்டாக செஞ்சுருக்காப்புல. ஏன்னா அது அவங்க ரம்யாவோட பொண்ணு. இவங்க ரம்யா சொல்லக்கூடிய பரிகாரங்களை அவங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு லக்னாதிபதி 7ல் நிவர்த்தி ஸ்தானத்தில் அவங்களுக்கு லக்னாதிபதி இருக்கனால அவங்கள்ட்ட ஒரு பரிகாரம் கேட்டிங்கன்னா உடனே பலிக்கும். சரிங்களா? அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு இரண்டாவது முறையாக இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் boopathirajan அவர்களுக்கும், எங்கள் பிரபஞ்ச குழுவின் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் நிர்வாக குழு உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும். ஏன் ரெண்டாவது முறை கிடைச்சிருக்கு? நம்மளுக்கு சந்திரன் உச்சம். அப்போ சந்திரன்னா ரெண்டா? சரி, வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் அமைதி வேணுங்கிறவங்களும் முன்னாடி வாங்க. ஐயா, நான் தியானம் சொல்லி கொடுக்க போகிறேங்கய்யா. எட்ட இருந்தால் காதில் விழாது. நான் செய்கை பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. முன்னாடி வரவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? எல்லாருமே நம்ம நிறைய ஜோதிடத்துலேயும் நிறைய வந்து நம்ம உணவுப் பொருட்களையும் நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் ஆக்டிவேஷன் பண்ணுறதை பற்றி நிறைய பேசிட்டோம். இப்போ ஒரு தியானம் பண்ண போகிறோம். என்ன தியானம்னா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். நான் பண்ணி பார்த்துருக்கேன். இது வந்து இதுக்கு பேர் ஹோப்போ நோப்போ நோ தியானம் அப்படின்னு பேர். உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணுமோ இதை சொன்னால் கிடைக்கும். கிடைக்காதவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கிடைக்கலன்னு சொல்லுங்கள். எப்படி கிடைக்குங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? நான் சொல்கிற வார்த்தையை எழுதி வச்சுங்க. இந்த தியானத்துக்கு பேர் ஹோப்போ நோப்போ நோ தியானம் அப்படின்னு பேர். இது வெறும் அஃபர்மேஷன்ஸ் வார்த்தை தான். ஆனால் இது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அந்த தியானம் நான் சொல்கிறேன், எழுதி வச்சுங்க.
முதல்ல எந்த தவறு செஞ்சாலும் அதுக்கு நம்ம முதல்ல மன்னிப்பு கேட்கணும். அதுதான் இந்த தியானத்தோட ஃபஸ்ட்டு பேர், I am sorry, I am sorry. அடுத்தது நம்ம சாரி சொன்னதுக்கான ரெப்புடேஷன் உடனே கிடைக்கணும். அதனால் ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ. சரிங்களா? அப்போ கிடைச்ச பொருளுக்கு எப்போவுமே ஒரு நன்றி சொல்லணும், thank you. சரிங்களா? அடுத்தது இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் நேசிக்கணும், அதனால் I love you. சரிங்களா? நீங்கள் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ சர்ச் பண்ணி பாருங்கள், ஹோப்போ நோப்போ நோ தியானம் அப்படின்னு போடுங்க, இந்த வார்த்தைகள் வரும். சரிங்களா? அப்போ இந்த வார்த்தையை எங்கே சொல்லணும்னா, உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருந்ததுன்னா மொட்டை மாடியில் போயிட்டு காலையில் எழுந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு நல்லா மைண்டை ரிலாக்ஸ்டாக கொண்டு போய் சொல்லி பாருங்கள். இந்த வார்த்தையை 21 முறையோ இந்த தியானத்தை 54 முறையோ சொல்லி பார்க்கலாம். மொட்டை மாடி இல்லாதவங்க நல்லா காற்றோட்டம் உள்ள இடத்துல மனசை ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிட்டு சொல்லுங்கள். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நீங்கள் அதை தொடர்ந்து சொல்லுங்கள். 21 நாளில் நிச்சயமாக கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அடுத்தது யாருக்கெல்லாம் பணம் வேணும்னு சொல்லுங்கள், ஒரு பரிகாரம் சொல்கிறேன். பாப்பாவுக்கு வேணும், உங்களுக்கு வேணும், அண்ணன் எல்லாருக்கும் வேணும். சொன்னவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, சொல்லாதவங்கெல்லாம் மைண்டுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படியா இருந்தாலும் சொல்ல தான் போகிறாரு, மேடையில் ஏறிட்டாரு, நம்ம முன்னாடி போனாலும் போகலனாலும் நமக்கான மேட்ரு வந்துருங்கிறதுல தைரியமாகவும் தீர்க்கமாகவும் இருக்கீங்க இல்லையா? அப்போ எளிமையான தாந்திரிக பரிகாரம் உங்கள் வீட்லேயே, அதாவது லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரதுக்கான பரிகாரம். நீங்கள் என்ன செய்றீங்க, 108 ஒரு ரூபா காயின் கலெக்ட் பண்ணுங்கள். இந்த 108 ஒரு ரூபா காயினையும் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு, நல்லா வாசனை மிகுந்த பன்னீரில் கலந்து எடுத்துட்டு, எல்லா காயினையும் நல்லா தொடச்சிட்டு ஒரு காப்பர் பிளேட்டோ இல்லை பிராஸ்ன்னு சொல்லக்கூடிய பித்தளை தட்டோ எடுத்து இந்த 108 ஒரு ரூபா காயினையும் நல்லா ட்ரையாங்கிள் டைப்பில் கூம்பு வடிவத்தில் கூச்சி வச்சுருங்க. இதை சாமி ரூமில் வச்சுருங்க. அதோட அந்த டாப்பில் வந்து வாய்ப்பு கிடச்சுன்னா ஒரு நிலக்கரி துண்டு, அப்படி இல்லையா சாதாரண அடுப்பு கறி அயன் பண்ணுற கடையில் வச்சுருப்பாங்க அந்த அடுப்பு கறி, அதையும் தூக்கி மேலே வச்சுருங்க. வச்சுட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதுக்கு மல்லிகைப்பூ போட்டு லக்ஷ்மியோட அஷ்டோத்திரத்தையோ இல்லை ஓம் ஸ்ரீம் கமலதாரினே நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். நிச்சயமாக அடுத்த வாரத்துக்குள்ளே நீங்கள் கேட்கக்கூடிய ரிசல்ட் இருக்கிறதுலேருந்து அடுத்த பெட்டர் ஸ்டெப்பு கிடைக்கும். இது என்ன கான்செப்ட்னா, காயின் அப்படின்னா சுக்கிரன், கரினா சனி, சுக்கிரன் சனி சேர்ந்தால் லக்ஷ்மி வாசம் செய்வாள் உங்கள் வீட்டில். இதை செஞ்சு பாருங்க. சரிங்களா? சரி, பணம் வந்துருச்சு. அடுத்த கடன். யாருக்கெல்லாம் கடன் இல்லைங்க?
ஐயா கடன் இல்லையா, இல்லை சொல்ல விருப்பம் இல்லையா?
ஏங்க யாருமே தூக்கலைன்னா கடன் எல்லாத்துக்கும் இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ என்ன அர்த்தம்? கடன் இல்லாமல் யாருமே இல்லை. ஏன்னா பிறந்ததே பிறவி கடன். ஸோ எல்லாரும் கடனோட தான் இருக்கும். சரிங்களா? கடனை அடைக்கிறதுக்கு
கை தட்டினா சொல்லுங்க, இல்லைன்னா கை தட்டினா சொல்லுங்க, பதில் சொன்னா சொல்லுங்க, இல்லைன்னா எல்லாரும் ஏமாத்துவாங்கல்ல, அப்படி ஏமாத்திருங்க.
ஆமாம், நேற்று சொல்லி கொடுத்துருக்கேன், கை தட்டினா காசு வரணும். காரணம், ரெண்டாம் பாவத்தையே கலக்க வைக்கிறோம். ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம், மூணாம் பாவம். ஸோ கை தட்டினீங்கன்னா காசு வரும்.
ரைட் மாதிரி நல்ல ஒரு நாளைக்கு 15.
ஐயா மேடையில் பேக்கிறது காசெல்லாம் கேட்கலங்கய்யா, கை தட்ட தான் சொல்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு கடனை அடைக்கவே முடியலையா, தொடர்ந்து புதன்கிழமையில் அடை இருக்குல்ல, உணவுப் பொருள் அடை, அடை வாங்கி தானமாக கொடுங்க. அதுக்கு பேர் என்னங்க? அடை. உங்கள் கடன் நிச்சயம் அடைஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குன்னாலே நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துமா? இதை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? உங்களோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய செவத்தில் 24 ஹவர்ஸும் எரியிற மாதிரி இந்த ரெட் கலர் உள்ள 0 வாட்ஸ் பல்பை 24 ஹவர்ஸும் எரிய வைங்க. 24 ஹவர்ஸ் எரிஞ்சுன்னா ஒரு 9 நாள், அதிகபட்சம் 10 நாளில் பல்பு ஃபீஸ் ஆகிடும். ஃபீஸான உடனே வேறு பல்பு வாங்கிட்டு வந்து மாற்றுங்க. இப்படி சொல்லி ஒருத்தவங்களுக்கு அவங்க அம்மா வீட்டிலேருந்து வராத கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ப்ராப்பர்ட்டி 24 லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து அவங்க பொண்ணை 14 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்பிக்கை தான். பல்பு எவ்வளோ? 10 ரூபா. கிடைச்சது எவ்வளோ? 24 லட்ச ரூபா. ஸோ பொருளில் மதிப்பு இல்லை, அதை எப்போ எப்படி எங்கே யார் சொல்லி செய்யணுங்கிறதுல இருக்குது. சரிங்களா? இப்போ கடையில் ஃபுல்லாக மருந்து இருக்குது. சரிங்களா? மெடிக்கல் ஸ்டோரில் நீங்கள் போய் எல்லா மருந்தும் வாங்க முடியுமா? வாங்கினா எதுக்கு எது வேலை செய்யணும்னு தெரியுமா? அப்போ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக தேர்ந்தெடுக்கணும்னா இந்த மாதிரி ஜோதிட ஜாம்பவான்கள்ட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து தெரிஞ்சுங்க. மீட்டிங்கில் கேட்குறீங்க நியாயம், ஒரு வரிக்கு எப்போவுமே ஒரு வரியில் செல்லக்கூடிய பலன் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். ஆனால் அதுவே அனைத்து பிரச்சனையும் தீர்க்குங்கிறது தப்பு. அதே மாதிரி ஜோதிடரோட நேரத்தை எப்போவுமே வீணடிக்காதீங்க. நான் நேற்றே சொன்னேன். காரணம் நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் ஜோதிடர் தானே. நீங்கள் போய் ஒரு சர்ஜன்ட்ட போகிறீங்க, ஹார்ட் சர்ஜன்ட்ட, ஐயா என் இதயத்தில் எத்தனை ஓட்டை இருக்குது, அடைப்பு இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்ல முடியுமா? உடனே அவர் போய் ஸ்கேன் எடுத்துடுவான்னு சொல்கிறார். சொல்கிறாரா இல்லையாண்ணா? அப்போ ஸ்கேன் எடுக்காமல் கண்டுபிடிக்க முடியுமா? நீ எம்பிபிஎஸ் தானே, காதை வச்சு பாரு சொல்லுவீங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் எங்கெங்கெல்லாம் அடைப்பு இருக்குது, எங்கெல்லாம் லாக் இருக்குங்கிறத நீங்கள் சொன்னால் தான் தெரியும். சொன்னாலும் கண்டுபிடிக்கலாம், அது வேறு விஷயம். சரிங்களா? அப்போ ஜோதிடர்களை எப்பவுமே சோதிக்காதீங்க, அது குரு தோஷத்தை கொடுத்துரும். சரிங்களா? அதே மாதிரி ஜாதகத்தில் கடுமையான கிரக சேர்க்கைகளுக்கு நான் நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கடுமையான கிரக சேர்க்கை இருக்குன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன்.
சந்திரன் சனி தான் இருக்கிறதுலே ரொம்ப டிஸ்டர்ப்டான தோஷம். காரணம் அதுதான் புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறோம். காரணம் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இப்போ இந்த மேடையில் இருக்கோம், என் மைண்டு சரியில்லைன்னா என்னால் பேச முடியுமா? இங்கே இருக்கிறது மைக்கு, இங்கே இருக்கிறதெல்லாம் எல்லாருமே ஜோதிட ஆர்வலர்கள், இங்கே இருக்கவங்களாம் மிகப்பெரிய ஜோதிடர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் எனக்கு மைண்டு தெளிவாக இருக்கணும். அப்போ சந்திரனும் சனியும் சேர்ந்துருச்சுன்னா அது புணர்ப்பு தோஷமாக மாறிடுது. ஸோ அதுக்கு என்ன பரிகாரம்? இதை வாழ்வியல் பரிகாரமும் சொல்லலாம், தர்ம பரிகாரமும் சொல்லலாம், கர்ம பரிகாரமாகவும் சொல்லலாம். அப்போ தர்மம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா, கோவிலில் எப்போவுமே இரவில் நடக்கக்கூடிய அர்த்தஜாம பூஜைன்னு ஒன்று இருக்குது. அதான் பள்ளியறை பூஜை. அந்த பள்ளியறை பூஜை பார்த்துட்டு வரவங்களுக்கு தயிர் சாதமும் தண்ணி பாட்டிலும் தானமாக கொடுங்க. சனிச்சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் முழுமையாக நிவர்த்தி ஆகிடும். பரிகாரத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் கைத்தட்ட வேண்டாம். சரி, இதுக்கு வாழ்வியல் பரிகாரமாக என்ன செய்யலாம்? சந்திரன் என்ன? பாலுங்க. சனின்னா என்ன? ஃபுட்டு. அப்பனா ரெண்டையும் சேருங்க, ஃபுட்பால் வாங்கி தானமாக கொடுங்க. சனிச்சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிச்சயமாக உங்களுக்கு குறையும். 12இல் சந்திரன் இருந்தால் எப்பவுமே மைண்டு விரயத்தை நோக்கி சிந்தனை பண்ணும். அப்போ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தலையணையில் ஒரு சொம்பு தண்ணியை வச்சுங்க. காலையில் அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கக்கூடாது. நைட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே அதை வெளியே டிஸ்போஸ் பண்ணிடணும். இது சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களை முழுமையாக நிவர்த்தி பண்ணிடும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் ஒவ்வொரு கரணத்தில் பிறந்திருப்பீங்க. ஒவ்வொரு கரணக்காரர்களும் என்ன மாதிரி பிரேஸ்லெட் யூஸ் பண்ணலான்னு நிறைய கேட்டாங்க, அதனால சொல்ல போகிறேன். அப்போ கர்ணத்தில் பவகர்ணம் அப்படின்னா செவ்வாயா, சரிங்களா? அவங்களாம் என்ன செய்யலாம்? இந்த மாதிரி பிரேஸ்லெட்டில் ரெட் ஜாஸ்பர் அப்படின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது. அந்த கிறிஸ்டலில் உள்ள பிரேஸ்லெட்டை பயன்படுத்துங்க. கர்ணநாதன் பொருளையோ கர்ணத்துக்குரிய கிரகத்துக்குள்ள விஷயத்தையோ நீங்கள் ஆக்டிவேட் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாலவ கர்ணக்காரவங்க செர்பன்டைன் அப்படின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது. செர்பன்டைனால என்ன? ராகு, பாம்பு. சரிங்களா? அப்போ செர்பன்டைன் கிறிஸ்டலில் பிரேஸ்லெட் யூஸ் பண்ணுங்க. கௌளவ கர்ணக்காரர்களும் அதே மாதிரி சகுனி கர்ணக்காரர்களும் என்ன மாதிரி கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணணும்னா, பிளாக் ஒபிசிட்டன் அப்படின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது. இதோ இருக்கு பாருங்க, இந்த நான் போட்டிருக்கிறதுல இந்த சென்டரில் இருக்கிறது பிளாக் டெர்மினல் மாதிரியே இருக்கும். அதான் பிளாக் ஒபிசிட்டன். ஸோ அது என்ன செய்யும்? அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதுக்கு கிரகம் சனி பகவானா, உங்கள் கர்ணநாதன் உள்ள சனி கிரகம் எப்போவுமே உங்கள் கூட இருக்குது, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தைத்துளை கர்ணக்காரவங்க எப்போவுமே என்ன செய்யணும்னா, தை துளைனா சுக்கிரனா? அப்போ சுக்கிரனோட பரிபூர்ண அனுகிரகம் பெற்ற கிறிஸ்டல் என்னன்னா அதான் அமித்திஸ்ட் அப்படின்னு பேர். அதை வந்து தமிழில் செவ்வந்திக்கல் அப்படின்னு சொல்லுவோம். நான் நைட்டு கூட பேசும்போது அமித்திஸ்ட்டை பற்றி நிறைய விஷயம் சொன்னேன். அமித்திஸ்ட் ஒரு ரெகுலர் ட்ரிங்கரையே நிறுத்த முடியும். அதே மாதிரி அமித்திஸ்ட் கிறிஸ்டல் வண்டி வாகனத்தில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வண்டி விபத்துக்குள்ளாவே ஆகாது, ஆக்சிடென்ட்டே பார்க்காது. சரிங்களா? என்ன கடவுள்? காக்கும் கடவுளா? அப்போ லக்ஷ்மி இருந்தால் அந்த இடத்துல பெருமாள் இருப்பார்ல, உங்களை அவர் காப்பாற்ற போறாரு. அவ்வளோதான் இது கான்செப்ட். சரிங்களா? அதே போல அவருக்கு தான் அது புரிஞ்சிருக்கு. சரிங்களா? கரசைக்கரணக்காரர்கள் எப்பவுமே சந்திரனோட முழு வலிமை பெற்றவர்களா? கிளியர் குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்படிகம் கிளியர் குவாட்ஸில் பிரேஸ்லெட் யூஸ் பண்ணுங்க. உங்களோட கர்ணநாதன் எப்போவுமே கையில் இருப்பார். வாட்டர் பாட்டில் எப்போவுமே கூட வச்சுங்க அர்த்தணும். சூரியனோட ஆளுமை உள்ள கர்ணமா அவங்கெல்லாம் சூரியகாந்த கல் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்ஸ்டோனில் இருக்கக்கூடிய பிரேஸ்லெட் பயன்படுத்துங்க. சரிங்களா? வேற என்ன கர்ணம் விட்டு போச்சுங்க? நாகவ கர்ணம். நாகவ கர்ணத்துக்கும் பாலவ கர்ணத்துக்கும் செர்பன்டைன் கிறிஸ்டலை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சதுஷ்பாத கர்ணம் இருக்கு. அப்ப சதுஷ்பாத கர்ணம் குரு பிரேஸ்லெட் கனக புஷ்பராக எந்த அளவுக்கு வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு சிட்ரின் பிரேஸ்லெட் வேலை செய்யும். சரிங்களா? அதே போல கிமிஸ்தகிதன கர்ணக்காரவங்க எப்பவுமே ரெண்டு கிறிஸ்டல் இருக்கு. எப்பவுமே புதனுக்கு மட்டும் ரெண்டு இரட்டை தன்மையா, அதனால ரெண்டு கிறிஸ்டல் இருக்கு. ஒன்று கிரீன் அவென்ச்சுரின். மார்க்கெட்டில் நீங்கள் ஜெயிக்கணும், வியாபாரத்தில் லாபம் பெருகணும், அவங்கெல்லாம் இந்த ரெட், அதே மாதிரி கிரீன் அவென்ச்சுரினை யூஸ் பண்ணி பாருங்க. அதே மாதிரி கிரீன் ஜேடு அப்படின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்கு. அப்போ புதன் இரட்டை தன்மை, அதனால இதுக்கு ரெண்டு கிறிஸ்டல்ஸ். ஸோ நீங்கள் எதை வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு கர்ணக்காரர்களும் அதுக்குள்ள இந்த உபரத்னங்களை பயன்படுத்துறது மூலமாக மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கலாம், மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு கிரகத்தில் கல் ஸ்டோன் போடுறீங்கன்னா அந்த ஸ்டோன் கனக புஷ்பராகத்தை மட்டும்தான் நீங்கள் தங்கத்தில் போடணும், இது எல்லாத்தையும் வெள்ளியில் தான் போடணும். காரணம், போடக்கூடிய கல்லோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும்னா உள்ளே இருக்கக்கூடிய மெட்டலோட அளவு கம்மியாக இருக்கணும். அப்போ தங்கத்தை போட்டுக்கிங்கன்னா அங்கே குரு தான் வேலை செய்வார், போடக்கூடிய கிறிஸ்டல் வேலை செய்யாது. அதே போல் கனக புஷ்பராகமோ சிட்டினோ இந்த ஆள்காட்டி விரல் குரு விரலில் போட்டால் தான் முழுமையாக வேலை செய்யும். சரிங்களா? அப்போ இதை பயன்படுத்துறது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு பண வரவுக்கான நம்பர் வேணுமா? பத்திரைக்கரணம் கேது இல்லை, அதனால உள்ளே போயிட்டாரு. பத்திரைக்கரணக்காரவங்க எப்போவுமே ருத்ராட்சத்தில் இருக்கக்கூடிய பிரேஸ்லெட் போடுங்க. சரிங்களா? ஏன்னா பத்திரைக்கரணம் கேதுவோட ஆளுமையா. அப்போ சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாம் என்ன பயன்படுத்துவாங்க? எப்போவுமே கழுத்து நிறைய ருத்ராட்சம் போடுவாங்களா? அப்போ ருத்ராட்சத்தால பிரேஸ்லெட் பயன்படுத்தி பாருங்க. அதே சமயத்தில் விநாயகர் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா பத்திரைக்கரணம் வந்து அதாவது வந்து தெய்வம் வந்து முருகனாக இருந்தாலும் அது கேதுவோட ஆளுமையாக இருக்கனால நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். பத்திரைக்காரனுக்காரவங்க நிறைய புரோட்டா சாப்பிட்டு பாருங்கள், மிகப்பெரிய அளவு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா புரோட்டா எப்படி இருக்கும்? சுற்றி சுற்றி இருக்குமா? பத்திரைக்காரனுக்காரவங்க வீட்டில் எப்போவுமே ஒரு கொசுவத்தி சுருள் வச்சுங்க, மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? பண வரவுகளை குறிக்கக்கூடிய நம்பர்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பரை ரிஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த கையில் எழுதணும். இந்த கையில் நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதுங்க. இந்த நம்பர் 2 3 4 4 5 1. இந்த நம்பரை கையில் எழுதுங்க. இது மணி அட்ராக்ஷன் நம்பர், கிரிகோரி நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு வேலை செய்யணும்? நிச்சயமாக வேலை செய்யும். நம்பிக்கையோட நீங்கள் எழுதணும். வாட்டர் பாட்டில் இந்த நம்பரை ஒரு பேப்பரை எழுதி ஒட்டிருங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக எனர்ஜி ஆகிடும். இந்த தண்ணியை குடிக்க குடிக்க நீங்கள் 100 மணி எழுதுனதுக்கான சமம். அதே மாதிரி நீங்கள் எழுதக்கூடிய நோட்டை தலைகீழ போட்டுட்டீங்கன்னா இந்த நம்பர் வேலை செய்ய மாட்டேங்குது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். அதே மாதிரி நீங்கள் எழுதக்கூடிய இந்த நோட்டை சந்திரஸ்புடம் போடணும். பௌர்ணமியில் ஒரு முறை இந்த நோட்டை தூக்கி மொட்டை மாடியில் வச்சுட்டு ஒரு மணி நேரம் சந்திரஸ்புடம் போட்டுங்க. அதே சமயத்தில் 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் இந்த நோட்டு மேலே வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இந்த தண்ணியை நீங்கள் குடிக்க குடிக்க நீங்கள் எழுதுனா எந்த அளவுக்கு இந்த நம்பர் வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு இந்த நம்பர் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? பணம் வர்றதுக்கான ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்கிறேன். சுவிட்ச் வேர்டு வந்து miracle, miracle, it is the medical miracle சொல்கிறாங்களே, நீங்கள் எப்படி பொழைச்சிங்கன்னு எங்களுக்கே தெரியலன்னு. அந்த miracle, miracle, magic, magic, begin, magic now. இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருங்க. எல்லா எதுலெல்லாம் பணம் வர வைக்கலாம், எல்லாத்துலேயும் பணம் வர வைக்கலாம். போய் உட்காந்துருக்கோம், இந்த அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இந்த அம்மா வாயில் மருந்தை கொடுத்தா சாப்பிடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த அம்மாவே எழுத சொல்கிறேன் என்னன்னு, மிமுலஸ்ன்னு எழுதுமாங்கிறேன். 2 வார்த்தை அந்த அம்மாவுக்கு புரியல. திரும்ப கேட்குது மீ அப்படிங்குது. திரும்ப சொல்கிறேன் மிமுலஸ். எழுதிக்கிட்டே இருக்கும்போது பேனா தூக்கி போட்டு என்ன தெரியுமா சொன்னிச்சு, எதுக்குடா அந்த வீட்டுக்கு வந்தேன், என்னை வெளியே அனுப்ப பார்க்குறியா? மிமுலஸ்ன்னு ஒன்று என்னன்னா காரணமான பயத்துக்கு வர்றது தான் மிமுலஸ். இதுதான் வந்து மலர் மருந்து. இதை சொன்ன உடனே இந்த அம்மா பேனாவெல்லாம் தூக்கி எறிஞ்சு வெளியே போடாங்குது, பேய் உள்ளே இறங்கிடுச்சு. சரிங்களா? அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த அம்மாவுக்கு மிமுலஸ் பிரச்சனை இல்லை, ஆஸ் பண்ணு ஒன்று கொடுக்கணும், எல்லாமே பயம் அதுக்கு. அப்போ காரணமான பயத்துக்கு மிமுலஸும், எதை பார்த்தாலும் காரணமே இல்லாத பயத்துக்கு ஆஸ் பண்ணு கொடுக்கணும். ஸோ மலர் மருந்துலையும் பணம் வர வைக்கலாம். சிக்கிரின்னு ஒரு மலர் மருந்து இருக்குது. நீங்கள் கையில் கொண்டு போகலன்னா சிக்கிரி சிக்கிரின்னு சொன்னாலே பணம் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது போல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய ஜோதிட ஜாம்பவங்கள் பேச இருக்காங்க. ஸோ எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அண்ணன் பூபதி ராஜா அவர்களுக்கும் மற்றும் எங்கள் பிரபஞ்ச குழுவிற்கு அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். 7358838173. திரும்ப சொல்கிறேன், 7358838173. Thank you.